Kadavul Arul TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகளின் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நான் குரு பெயர்ச்சி பலன்கள். குருன்றது நவகிரகத்தில் தேவகுருன்னு சொல்லப்படுறார். அந்த குருவானவர் ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். வருடத்துக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி இருக்கும். இப்போது வர மே மாதம் 1/5/2024 அன்று குரு பெயர்ச்சி நடக்கிறது. இப்பொழுது குரு மேஷராசியில் இருக்கிறார். அவர் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அதற்குண்டான 12 ராசிகளுக்குண்டான பலன்களையும் பரிகாரங்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த குரு பெயர்ச்சியால் எல்லா நாளும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லிட்டு என்னுடைய குருநாதரை இப்போ நான் வணங்குகிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். குரு பெயர்ச்சின்றது அது சுபகிரகம் தான். அதை தான் எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த குரு பெயர்ச்சி தான் இப்போது வருகிற 1/5/2024 ஓராண்டு காலத்துக்கு அந்த பலனை கொடுக்க போகுது. அப்போ அந்த குருவாக இருக்கப்பட்டவர் இது வரைக்கும் காலபுருஷ சக்கரத்தில் முதல் ராசியான மேசராசியில் இருந்தார். இப்போது ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அவருக்கு ரிஷபராசி மாறப்போகிறார். கிருத்திகை நட்சத்திரத்தில் இரண்டாம் பாதத்துக்கு அவர் ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். அப்போது ரிஷபராசியில் அந்த குரு வந்த பிறகு அவர் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலனை கொடுக்க போகிறார் என்று தான் சொல்ல போகிறேன். பொதுவாக ஒரு சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இப்போது இந்த ரிஷபராசிக்கு வந்திருக்கும் போது அந்த ரிஷபராசியுடைய அதிபதி கிரகம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ராசிக்கும் ராசி அதிபதி சொல்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்கு சுக்கிரன், அசுரகுருவான சுக்கிரன் தான் அந்த ராசிக்கு அதிபதியாக இருக்கார். அப்போது தேவர்களுக்கு அதிபதியான தேவகுரு அப்படி சொல்லக்கூடிய குரு பிரகஸ்பதி இந்த ரிஷபராசிக்கு போக போகிறார். அப்போ நல்லா கேட்டுங்க. அப்போது அந்த அசுரகுருக்கும் தேவருக்கும் அவ்வளோ ஒன்றும் ஆகாது. அது காலங்காலம் தொட்டு அவங்க ரெண்டு பேருக்குமே பகைமையை தான் வளர்ந்துட்டுருக்கு. அப்போது ஒரு பகை வீட்டில் தான் அந்த குருவாக போக போகிறார். இருந்தாலும் அந்த குரு சுபகிரகமாக இருக்கிறனால அவர் அந்த வீட்டில் இருந்தாலும் வீட்டில் வந்து ஒரு பகை வீட்டில், இப்போ நம்ம ஒரு திடீர்னு ஒரு எதிராளி வீட்டில் போயிடுறோம், தங்க வேண்டிய சூழ்நிலை வருது, இல்லை நம்மளுக்கு பிடிக்காதவங்க வீட்டில் போய் தங்குறோம். அப்போது நம்ம எவ்வளோ ஒரு சங்கோச்சப்பட்டுன்னு தான் இருப்போம். நம்ம நினச்சி நடக்காது. நம்ம ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஈஸியாக இருக்க முடியாது, அன்ஈஸியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு எதுவுமே கிடைக்காம இருக்கும், நம்ம எதிர்பார்த்து நடக்காமல் இருக்கும். இது மாதிரி தான் விஷயங்கள் நடக்கும். எப்படா அந்த விட்டுட்டு நம்ம சீக்கிரமாக வெளியே போகணும்னு தான் நினைப்போம். அப்படிப்பட்ட வகையில் தான் அந்த குரு வந்து இப்போது ரிஷபராசிக்கு வந்திருக்கார். இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் எப்பயுமே சுப கிரகங்களுக்கு பார்வை பலன் ரொம்ப விசேஷம் சொல்லப்படும். அதில் குருவாகப்பட்டவர் பார்க்கும் பொழுது அப்போ தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா, குரு பார்க்கும்போது கோடி நன்மை சொல்கிறோம். அது இல்லாமல் பெண்ணுக்கும் ஆணுக்கும் திருமண வயது வந்தவங்களுக்கு அந்த குரு பலன் வர்றது அவ்வளோ விசேஷம் சொல்லப்படுது. அப்போ அந்த குரு இருக்கிற இடமும் சரி, குரு பார்க்குற இடமுக்கும் புனிதமடைந்து அதனுடைய பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போது அந்த காலகாலத்தில் அந்த குரு பலன் வந்தவுடனே அந்த கல்யாணத்துக்கு நிற்கக்கூடிய அந்த ஆணும் பெண்ணுமே வந்து சீக்கிரத்தில் திருமணம் ஆகிடும். அதுதான் எல்லாருமே பெற்றவங்க எல்லாமே அதுதான் எதிர்பார்த்துன்னு இருப்பாங்க. ஐயோ எப்போ நம்ம பொண்ணுக்கு எப்போ குரு பலம் வரும், நம்ம பையனுக்கு எப்போ குரு பலம் வரும் அப்படின்னு தான் எல்லார்ட்டையும் கேட்டுன்னு இருப்பாங்க. ஜோசியரை கேட்டுன்னு இருப்பாங்க, பார்த்துன்னு இருப்பாங்க, கோயிலில் போய் பேசுவாங்க, பேண்டுவாங்க, வேண்டுவாங்க, இறை வழிபாடு பண்ணுவாங்க, ஏதாவது பரிகாரம் இருந்தால் அதெல்லாம் செய்யணும்னு செஞ்சிட்டு இருப்பாங்க. இதெல்லாமே பண்ணுவாங்க. அப்போ தான் சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும். ஏன்னா காலகாலத்தில் செய்ய வேண்டிய இல்லையா, காலகாலத்தில் செய்யக்கூடிய விஷயம் அது அந்த திருமணம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது இந்த ரிஷபராசிக்கு குரு வந்திருக்க போது பகை வீட்டில் இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அதுதான் இப்போ சொல்ல போகிறேன். அவர் வந்து பார்வைப்படும் இடங்கள் இருந்து பார்த்திங்கனாக்கா, அவர் வந்து ரிஷபத்தில் இருந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார். அதற்கப்புறம் ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறார். அதன் பிறகு ஒன்பதாம் பார்வையாக மகரத்தை பார்க்கிறார். அப்போது கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூணு ராசியுமே பார்க்குறார். அப்போது அந்த ராசிக்கு உண்டான ஸ்தானாதிபதிகள், அதனுடைய பார்வை பலங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கன்னி ராசிக்கு புதன் அதிபதி ஆகிறார், விருச்சிக ராசிக்கு செவ்வாய் அதிபதி ஆகிறார், மகர ராசிக்கு சனி அதிபதி ஆகிறார், சனி பகவான் என்ற சனீஸ்வரன் அதிபதி ஆகிறார். அப்போது புதன், செவ்வாய், சனி இந்த மூணு கிரகங்களுடைய வீட்டையும் அவர் பார்க்கிறார். அவர் இருக்கிறது சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவர் பகை வீட்டில் இருந்தால் கூட அந்த புதனுடைய வீடை பார்க்கறனால இந்த குரு பெயர்ச்சியால் புதுவிதமான கல்வி, மாணவர்களுக்கு கல்வி வளர்ச்சி ஏற்படும். இதில் புதிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று சொல்லிட்டு வராங்க பாருங்கள், அது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்லப்படுறது ஏற்றுக்கொள்ளப்படும். கல்வியில் வளர்ச்சி கிடைக்கும். அண்டை மாநிலங்களுக்கெல்லாம் வர்த்தகம், புதன் வந்து வர்த்தகர்னு சொல்லப்படுறாரு. அப்போது ஏற்றுமதி இறக்குமதி நல்லா செழித்து வளரும். வியாபாரிகள் தொழிலாளிகள்லாம் நல்லா செழித்து வளருவாங்க. அப்புறம் வந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா டெவலப்மெண்ட் ஆவாங்க. நிறைய பிரான்ச் ஓப்பன் பண்ணுவாங்க. நல்ல வியாபாரம் பல்கி பெருகும். நிறைய வெளியூர் வெளிநாட்டு தொடர்புலாம் கிடைக்கும். இதெல்லாமே அந்த புதனுடைய வீட்டை பார்க்கறனால இது பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள்.
அடுத்ததாக செவ்வாய், இந்த விருச்சிக ராசிக்குரிய செவ்வாய் வீட்டை பார்க்குறார். செவ்வாய் வீட்டை பார்க்கும்போது நல்லா கேட்டுங்க, இந்த போர் குணமெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ அண்டை நாட்டு மக்கள் நாட்டு இப்போ போரெலாம் வளருது, பகைமை. இப்போ நாட்டுக்கு நாடே சொல்கிறேன், மாநிலத்துக்கு மாநிலம், நாட்டுக்கு நாடு, இதெல்லாம் பகைமை உணர்ச்சி வளர்ந்துருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து குறையும். ஏன்னா அந்த குரு பார்க்குற இடம் பார்க்கும்போது அந்த புனிதமாகும். அது நல்ல சுபகரமாக அந்த பாவகிரகத்தை பார்க்கும்போது இவருடைய பார்வைப்பட்டால் அந்த ஒருத்தன் மனசில் சண்டை போடணுன்னே வருவான். அப்போது என்ன ஆகுனாக்கா, நம்ம வந்து சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போய்ட்டு சாமி கும்பிட்டு வந்தோம்னா டக்குன்னு அவன் மனசு மாறிடும். ஏன்னா நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரோம், அந்த சாமியோட அருள் கிடச்சி வருது. அப்போ அவன் கோபமாக வருவான். நம்மளை பார்த்த உடனே நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நம்மளுக்கு அவனுடைய கோப்ப சண்டை போடணுன்னு வருவான். ஆனால் சண்டை போட மாட்டான். சரி எப்போ தர, என்ன நான் கொடுக்கணும் வரலன்னு அப்படி கேட்பான். இல்லைண்ணா எதனா ஒரு உதவினா நீ என்ன ஏமாற்றிட்டே இருக்க, எப்போ தான் செய்வேன், ஒரு இறங்கி வந்துடுவான். கொஞ்சம் பணிவு இருக்கும், கோபம் தணிஞ்சிரும். அதனால தான் அந்த செவ்வாய் வீட்டை பார்க்கும்போது அந்த அண்டை மாநிலங்கள் அண்டை நாடுகள் உள்ள அந்த பகைமை உணர்ச்சி குறையும். அப்போது அன்பு பாராட்டுவாங்க. கொஞ்சம் சரி பரவாயில்ல, இப்போ நம்ம அண்டை மாநிலம் தண்ணி தரணும் கொடுப்பாங்க, அதிகமாக கொடுக்கலாம் கூட கொஞ்சமாக நாங்கள் தரோம் அப்படின்வாங்க. வேறு ஏதாவது இப்போ தரை போக்குவரத்தில் பிரச்சனை இருந்தால் சரி பரவாயில்ல பண்ணிங்க, நாங்கள் ஒத்துழைக்கிறோம் அப்படின்வாங்க. இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும் அந்த செவ்வாய் வீட்டை பார்க்கறனால. இது இல்லாமல் மருத்துவத்துறை சிறப்புற விளங்கும். புதுவிதமான மருத்துவ ஆராய்ச்சி படிப்பெல்லாம் வெளியே வரும். நம்ம இப்போ ஃபாரினில் இப்போ ஏதாவது ஒரு பிரச்சனைலாம் இங்கே முடியல, இந்தியாவில் முடியாத விஷயங்கள் நம்ம வெளிநாட்டில் போய் அந்த மருத்துவ பரிசோதனை செஞ்சுட்டு வரோம். பணம் இருக்கவங்க கண்டிப்பாக செய்கிறாங்க. பணம் இல்லாதவங்களுக்கும் பெரிய பணக்காரங்க, நல்லவங்க, தர்மவான்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க உதவி பண்ணி அவங்கள அனுப்பி பண்ணுறாங்க. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அப்போது அந்த மாதிரி மருத்துவ பரிசோதனை எல்லாம் சிறப்பு பெறும். மருத்துவம் வளர்த்து வளர்ச்சி அடையும், கல்வியும் வளர்ச்சி அடையும், மருத்துவம் வளர்ச்சி அடையும். அந்த பகைமை உணர்வு குறைஞ்சி அந்த போர் குணம்லாம் குறைஞ்சிரும். அதனால் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. எல்லாமே மத நல்லிணக்கம் ஏற்படும். எல்லா ஜாதி மதம் இனம் மொழி எல்லாமே ஒன்று சேருவார்கள். இதெல்லாமே நல்லபடியாக நடக்கும் இந்த குரு பெயர்ச்சியால். அடுத்ததாக சனி வீட்டையும் பார்க்குறார். சனி வீட்டை பார்க்கறனால நீதி, நேர்மை, சத்தியம் இதெல்லாமே நடக்கும். நீதிபதிகள் வந்து கரெக்டாக பேசுவாங்க. அவங்களே இப்போது சில இடத்துல வந்து குளறுபடியாக இருக்காங்க, சரியான தீர்ப்பு கொடுக்க மாட்றாங்க. ஆனால் இந்த குரு பார்க்கும் பொழுது குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். அது வந்து பொது வாழ்க்கையில் இருக்கவங்களும் சரி, அரசியலில் இருக்கவங்களும் சரி, மற்ற பல்வேறு துறையில் இருக்கவங்களும் சரி, பொது விதமான மக்களுக்கும் சரி, ஏழைகளுக்கு உண்டான நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாமே எல்லா வழக்குகளுமே சாதகமாக இருக்கும். நல்ல விஷயமா இருக்கும். கெட்ட விஷயத்துக்கு துணை போக மாட்டார் குரு. அதே மாதிரி குருவுடைய பார்வை பெறனால அதெல்லாம் சிறப்புற விளங்கும். இது இல்லாமல் அந்த சனி வீட்டை பார்க்கறனால எண்ணெய், ஆயில் சம்மந்தப்பட்டது, இரும்பு சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சிறப்பாக விளங்கும். அதில் தொழிலில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க எல்லாமே வளர்ச்சி அடைவாங்க. இது இல்லாமல் ஆயுள் காப்பீடுன்னு கூட சொல்லப்படுது சனிக்கு. அந்த இன்சூரன்ஸ் அதுவும் நல்லா வளர்ச்சி அடையும். அதில் வந்து இன்சூரன்ஸ்லேருந்து பல்வேறு திட்டங்களை மக்களுக்கு எளிமையாக திட்டங்கள் வழங்குவாங்க. அது ரொம்ப மக்கள் பாராட்டுவாங்க அதை பற்றி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து தர்மம்னு சொல்லப்படுது. அப்போது இந்த தர்மங்கள் இப்போ வந்து சமீபத்தில் கூட பாருங்கள், ஒரு மறைந்த நடிகர் நிறைய தான தர்மங்கள் பண்ணிவிட்டு அவர் வந்து அந்த சமாதி கூட ஒரு கோவிலாக மாறப்போகுது. அதுதான் உண்மை. இப்போ நிறைய பேர் வந்து இன்னமும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தர்மவான்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உருவாவாங்க. எப்பவுமே ஒருத்தரை வந்து பார்த்தா அவரை நம்ம முன்னிறுத்தி தான் நம்ம கொண்டு வெளியே வருவோம். அந்த மாதிரி இப்போ இவர் பண்ணியிருக்காரு இவ்வளோ விஷயம், இது வரைக்கும் தெரியலையே, ஏன் நம்மளும் பண்ணுவோமே அப்படின்ற சபதம் எடுத்து அந்த மாதிரி தர்மவான்கள் உருவாகுவார்கள். இதெல்லாம் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் நடக்க போகுது. இதுதான் பொதுவான பலனை சொல்லியிருக்கேன். இதை வந்து நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துங்க. அடுத்ததாக நான் 12 ராசிக்கு உண்டான பலனை சொல்ல போகிறேன். அப்போது தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும், அதுக்குண்டான பரிகாரங்கள் என்ன, அவங்க எப்படி அதுலேருந்து மீண்டு வரலாம் அப்படின்றதான் இப்போ இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இப்போது இது வரைக்கும் தனுசு ராசி இந்த 2024 நல்லா தான் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். சூப்பரான ராசிகளை தனுசும் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு ஏழரை சனி அவங்களுக்கு விலகிடுச்சு. மற்ற ராகு கேது பயிற்சியும் நல்லா தான் இருக்குது. குருவும் நல்லா தான் இருந்தது. ஆனால் இப்போ குரு வந்து அவங்களுக்கு வந்து கொஞ்சம் சுமாரான பலன் தான் கொடுக்க போகிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரு 6ஆம் இடத்துக்கு வரார். தனுசு ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வரார் குரு. அப்போது மறைந்த பார்வை தான் இல்லையா? 6, 8, 12 எல்லாமே மறைமுக ஸ்தானம், மறைமுக ராசின்னு சொல்லப்படுது. அப்போ அந்த 6, 8, 12 சுபகரங்கள் வரும்போது கொஞ்சம் குறைச்சி கொடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்காக கொடுக்காம இருக்க மாட்டாங்க, கொடுத்துருவாங்க, கொஞ்சமாக குறையும். அதுதான் விஷயம். அப்போது அந்த தனுசு ராசிக்கு குரு 6ஆம் இடத்துல வரனால நல்லா கேட்டுங்க, கடன் கிடைக்கும். கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. இது முக்கியமான விஷயம். கடன் வாங்கி கடனை கொடுத்துருவீங்க. ஏதோ ஒரு வகையில் கடன் அடைஞ்சிரும். ஆனால் திருப்பி ஒரு கடன் ஏற்பட்டுரும். அது அடுத்த பேச்சில் சரியாயிடும். அதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ உள்ள நிலைமை தான் நான் சொல்லிட்டு வரேன். அப்போ கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. வழக்குகள் வந்து என்ன ஆகும்னா கேட்டிங்கன்னா, ஒரு வக்கீல் பார்த்து வச்சுருப்பீங்க வழக்கில். அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இழுத்துனே போயின்னே இருந்திருக்கும். அப்போது குரு 6ல் வந்தாலும் அது அவருடைய பார்வை பலனும் நல்லாயிருக்கும், இருக்கிற பலனும் நல்லாயிருக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போது வேறு வக்கீல் நல்லா கேட்டுங்க, இது வரைக்கும் ஒரு அந்த வக்கீல் சரியில்லாமல் இருப்பார், இல்லை பணத்திலேயே குறியாக இருந்திருப்பார். திடீர்னு ஒரு வக்கீலை மாற்றுவீங்க. அவர் என்ன பண்ணுவார், பணத்தில் குறி இருக்காது, முடிச்சு கொடுக்கணுன்ற எண்ணத்தில் இருப்பார். அப்போது என்ன ஆகும், கண்டிப்பாக உடனே முடிச்சு கொடுத்துட்டு காசு வாங்கிடுவார். அப்போது அதனால் கூட வழக்குகள் ஜெயமாகும். நோய் நொடி இருந்தாலும் அதே தான் சொல்லியிருக்கேன். ஒரு டாக்டரை பார்த்துருப்பீங்க, இன்னொரு டாக்டரை பார்க்கும்போது அவர் கண்டிப்பாக உங்கள் உடம்பு ஆராய்ச்சி பண்ணி நல்லா கேட்டுங்க. எப்பயுமே நம்ம போய் பார்க்கும்போது அவங்க வந்து நம்மளுக்கு உதவி பண்ணும்போது நம்மளை ஆராய்ச்சி பண்ணி, இப்போ டாக்டர் மருத்துவர் இருந்தால் நம்ம உடம்புல நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க. சும்மா ஏனோ தானோ மேலோட்டமாக பார்த்த பிரயோஜனம் இல்லை. இது எல்லாருக்குமே உகந்ததாக சொல்லப்படுது. இதுதான் இந்த பதிவில் நான் சொல்லக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகத்தை போய் ஒரு ஜோசியத்தை கொடுத்தாலோ அவர் மேலோட்டம் பார்த்து சொல்லிட்டா ஒரு பிரயோஜனம் இல்லை. நல்லா ஆராய்ச்சி பண்ணி, ஏன்னா இப்போ பலவிதமான ஜோதிடங்கள் வந்துடுச்சு. இருந்தாலும் பாரம்பரிய ஜோதிடம் பாரம்பரிய ஜோதிடம் தான். பரம்பரைன்னு சொல்லுவாங்க. பரம்பரை, நான் பரம்பரை ஜோதிடர் தான். அதுக்காக ஜாதகம் பொய், இப்போ புதுசாக வந்திருக்கதான் மெய்யின்லாம் சொல்ல மாட்டேன். புதுசாக வந்திருக்கிறதும் உண்மை தான், இல்லைன்னு சொல்ல, இதுலேருந்து பிரிஞ்சு போனது தானே, அதனால் அதையும் நான் ஏற்றுக்கிறேன். இருந்தாலும் பழசு பழசு தான். அந்த ஜாத ஜோதிடத்தில் ஜாதகத்தை வச்சு தான் எல்லா பலனும் சொல்லப்படுது. அந்த காலத்தில் நாங்களாம் சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இவ்வளோ காலமாக சொல்லிட்டு வரோம். கிட்டத்தட்ட 40 வருஷத்துக்கு மேலே நான் சொல்லிட்டு வரேன். அப்போ எவ்வளோ அனுபவப்பட்டிருப்பேன், எவ்வளோ பேருக்கு நான் சொல்லியிருப்பேன், எவ்வளோ நடந்திருக்கும். அப்போல்லாம் இந்த புதிய முறையெல்லாம் இல்லையே. அப்போ நான் பழைய முறையில் தானே சொல்லிட்டு வந்தேன். அப்போ ஏன் எல்லாத்துக்குமே சொல்லப்படுது? ஜாதகத்தில் எல்லாமே சொல்லலாம். பிறப்பும் சொல்லலாம், இறப்பும் சொல்லலாம், முன்னாடியே நடக்க போகிறதும் சொல்லலாம், நடந்ததையும் சொல்லலாம், எல்லாமே சொல்லலாம். இது உண்மை. அப்படிப்பட்டவங்களை நீங்கள் சந்திக்கிறது தான் உண்மை. அது மூலம் புரிஞ்சுங்க. நீங்கள் யார் யாரோ சந்திச்சுட்டு குறைவாக கற்றுக்கிட்டவங்க, அனுபவம் இல்லாதவங்களாம் சந்தித்தா அதுக்கு நம்ம பொறுப்பு கிடையாது. அதனால் ஜோதிடம் உண்மை, ஜோதிடர்கள் உண்மை. நீங்கள் நல்ல ஆளாக பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லா வழிகாட்டியிருப்பாங்க, கண்டிப்பாக நல்லது நடந்திருக்கும். அதனால் அந்த என்றைக்குமே அந்த பாரம்பரிய ஜோதிடம் மறையாது. அதுலேருந்து எவ்வளோ தோன்றினாலும், எவ்வளோ புதிய முறைகள் தோன்றினாலும் எல்லாமே குறுகிய காலகட்டத்தில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் மறைந்து போயிடும். இந்த ஜாதகம் பார்த்து பலன் சொல்கிறது என்றைக்குமே இருக்கும்னு சொல்லிவிட்டு அதுக்காக மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு அப்படி அந்த புதிய முறையில் இருக்கிறவங்க விரும்பி போங்க, வேணான்னு சொல்ல. இருந்தாலும் எப்பயுமே நம்ம தாயை மறக்க முடியாது இல்லையா? அதனால் தாய் தான் இது. தாய் ஒரு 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 இதில் தோன்றுனா அதுதான் தாயின்னு தான் சொல்லப்படுது. உற்பத்தி தானே, தாய் மூலியமாக தானே குழந்தை பிறக்குது. அப்போது எந்த ஒரு துறையாக இருந்தாலும், எந்த ஒரு கலையாக இருந்தாலும் அந்த தாய் பழசுலேருந்து பிரியும் போது அந்த ஜாதகம் அதுலேருந்து தானே பிரியுது எல்லாமே. அந்த 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள் இதை வச்சு தானே சொல்கிறோம். அப்போ சொல்லும்போது அந்த காலத்தில் கரெக்டாக தானே நடந்தது. அந்த காலத்தில் கரெக்டாக சொல்லுவாங்க, இந்த தேதி, இந்த நிமிஷம், இந்த நாள் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதான் உண்மை. அடியேனும் சொல்லியிருக்கேன் இல்லையா? சொல்லியிருக்கேன், நடந்திருக்கு, எல்லாருக்குமே நடந்திருக்கு. நல்லதும் சொல்லியிருக்கேன், நடந்திருக்கு, கெட்டதும் சொல்லியிருக்கேன், நடந்திருக்கு. அதனால் நீங்கள் இதெல்லாம் பார்த்து பண்ணணும்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும். இப்போது இந்த 2024 நல்லா தான் இருக்கும்னு சொல்லியிருக்கேன். அதனால் எந்த விதமான பயமும் கொள்ளாதீங்க. இந்த குரு பார்வை பார்க்கறனால உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. குரு பயிற்சியால் குரு 6ஆம் இடத்துக்கு வந்துட்டால் கூட பார்வையுடைய பலன்கள் கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதனால் நீங்கள் மேன்மை பெற்று விளங்க போகிறீங்க, விட்டதை பிடிக்க போகிறீங்க, தொழில் உத்தியோக வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க, கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். புதுசாக ஒன்று பண்ணுவீங்க. அதுதான் தனுசு நான் சொல்கிறேன். புதுமையை ஒன்று பண்ணி அதில் பிரபலமாவீங்க. புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சா அதில் வெற்றி பெறுவீங்க. இதெல்லாம் தனுசு ராசிக்கு வந்தது. தனுசு ராசிக்காரங்க வெட்டு ஒன்று துண்டுன்னு பேசுவாங்க, செயலில் இறங்கி ஜெயிச்சு காட்டுவாங்க. அதுதான் அவங்களுடைய குணம். அது இல்லாமல் ஊருக்கு உழைக்கிறவங்களும் அவங்க தான். நிறைய பேருக்கு உழைச்சி உழைச்சி நல்ல பேருக்கு உதவி, நல்ல பேர் வாங்குவாங்க. இன்னசென்ட்னு சொல்லுவாங்க, அதுக்கு இன்னொரு பேர் வெள்ளந்தின்னு சொல்லுவாங்க. அவன் வெள்ளந்தியாக இருக்கான் அப்படின்வாங்க. மனசில் இதை வச்சுக்க மாட்டீங்க. அன்பாக இருப்பீங்க, எல்லோருடையும் எல்லாருக்கும் ஆதரவாக இருப்பீங்க, உழைப்பால் முன்னேறுவீங்க. இதெல்லாமே தனுசு ராசிக்காரங்க இந்த பண்புன்னு சொல்லிவிட்டு நீங்கள் அந்த வியாழக்கிழமையில் இப்போ இந்த குரு வந்திருக்கனால அதுக்கு பரிகாரமாக நீங்கள் பண்ணிட்டு வாங்க. வியாழக்கிழமையில் காலையில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வாங்க. மாலையில் நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மூக்கடலை மாலை 21 மூக்கடலை மாலை அது போதும். அது பண்ணிவிட்டு முல்லை மலர், சாமந்தி மலர் சூடி மஞ்சள் வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அபிஷேக ஆராதனை பண்ணால் இன்னும் நல்லது நடக்கும்னு சொல்லிவிட்டு அதையும் பண்ண சொல்லியிருக்கேன். பிரசித்தி பெற்ற குருஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. அப்புறம் வந்து வீட்டுக்கு அருகாமல் இருக்கிற நவகிரக ஸ்தலம் வந்து அங்கே போய் அதை வழிபட்டு வாங்க. ஒரு குருவை தேர்ந்தெடுத்து வியாழக்கிழமையில் அது மாதிரி வழிபட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். அப்போ தான் நம்ம சொல்கிறதெல்லாமே நீங்கள் கேட்டு நடக்கும்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம், கெட்டது நடக்கும்னு சொல்ல மாட்டோம். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி குருமார்கள், ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லுவோம். ஒரு சிலர்கள் எல்லாத்துலேயுமே இருக்கிறாங்க, கெட்டவங்க எல்லா துறையிலுமே ஒரு சிலர் இருக்காங்க, அவங்கள விட்டுடுங்க, அதை பற்றி பேச வேணாம். பெரும்பான்மையானவர்கள் நல்லது தான் சொல்லுவாங்க, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுப்பாங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் அதை கேட்டு நடக்கணும்னு சொல்லிவிட்டு இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லாம் கண்டிப்பாக மறைமுக ஸ்தானத்தில் வந்தாலும் நல்லதாக நடக்க போகுது. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய ஸ்தான பலன், பார்வை பலன் நல்லா தான் இருக்குது. அதனால் தனுசு ராசி கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் எல்லாமே ஜெயிச்சு காட்டுவீங்க. ஒரு கின்னஸ் ரெக்கார்டு கூட பண்ணலாம். நீங்கள் ஒரு துறையில், எந்த துறையில் இருக்கீங்களோ அதில் வந்து நீங்கள் கின்னஸ் ரெக்கார்டு பண்ணலாம், போட்டி பந்தயத்தில் கலந்துக்கலாம், அதில் வெற்றி பெறலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய கொள்கையில் கரெக்டாக இருக்கணும். அதுதான் தனுசு ராசிக்காரன் சொல்வது. ஏன்னா உங்களுக்கு ஒரு கொள்கை இருந்தால் அந்த கொள்கையை விட்டு கொடுக்காதீங்க. எந்த காலத்துலையும் எக்காலத்துலையுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீங்கள் அந்த கொள்கையை விட்டு கொடுக்கக்கூடாது. அது மட்டும் கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களை மாதிரி ஒரு நல்லா பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. கஷ்டமான இடத்துல வந்துட்டாலும் கவலைப்படாதீங்க, அதுக்குண்டான பரிகாரங்கள் பண்ணிட்டு வாங்க. இறை வழிபாடு ரொம்ப உகந்ததுன்னு சொல்லியிருக்கேன். குரு கொண்டு முருகருடைய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் பரிகாரம் தான். பெரும்பாலும் குருக்கு வந்து திருச்செந்தூர் முருகர் தான் சொல்லப்படுது. அந்த திருச்செந்தூர் தான் போய் வழிபடணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே நீங்கள் இருக்கிற இடத்துல திருச்செந்தூர் முருகர் இருப்பாங்க. இப்போலாம் அந்த மாதிரி நிறைய இடத்துல வந்துடுது. இப்போது தென் பழனின்னு போய் வடபழனி இருக்குது, அது மாதிரிலாம் இருக்குது இல்லையா? அது மாதிரி தான் இப்போது திருநள்ளாறு இருக்கும்போது வட திருநள்ளாறுன்னு சொல்லப்படுறாங்க, நடுப்பழனின்னு கூட சொல்லப்படுது. இது மாதிரி நிறைய இடத்துல இப்போ நிறைய வந்துடுச்சு. எல்லாருக்குமே ஈஸியான விஷயம் தான் சொல்லியிருக்கேன். அந்த கோயிலில் தான் போய் பண்ணணும்னுலாம் அவசியம் இல்லை. இப்போ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மாற்றிக்கணும். அதே தெய்வம் தான் முருகன்ற போது அது திருச்செந்தூர் முருகனா எல்லா முருகனும் ஒன்று தான். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். பரிகாரன்றது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு இதுதான், ஒரு சப்ஸ்டியூட் மாதிரி தான். அது வந்து பரிகாரம் வந்து இல்லைன்னு சொல்ல ஒதுக்கி விட முடியாது. ஏன்னா பரிகாரம் சொன்னால் தான் காலங்காலமாக அதுக்குண்டான வழிமுறைகள் வந்துட்டுருக்கு. பரிகாரன்றது என்ன? ஒரு செயலை செய்கிறது, ஒரு இறை வழிபாடு மெயினான பரிகாரமே சொல்லப்படுது. நீங்கள் வேறு எதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. சாமி கும்பிட்றதுக்கும் நவகிரகத்தை கும்பிட்றதுக்கும் யாரும் உங்களுக்கு தடை போடல இல்லை. அந்த நவகிரகத்தில் அந்தந்த கிரகத்துக்கு வழிபடுங்க, அந்தந்த தெய்வத்தை வழிபடுங்க தானே சொல்கிறோம். அதுதானே பரிகாரம். அதில் என்ன உங்களுக்கு கஷ்டமாக இருக்க போகுது? பரிகாரம் பண்ணால் தான் நடக்கும், பரிகாரம் பண்ணாமல் நடக்காதுன்னு அப்படி கிடையாது. நல்ல நேரம் வந்துட்டால் நீங்கள் பரிகாரம் பண்ணால் கூட நல்லதாக நடக்கும். இந்த பரிகாரன்றதை உங்களுக்கு ஒரு துணையாக தான் இருக்க போகுது. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. எல்லா விதமான பரிகாரம், அதில் இறை பரிகாரம் சொல்லப்படுது, தான தர்மங்கள் நல்லா கேட்டுங்க. ஒரு கிரகம் சரியில்லை, அந்த கிரகத்துக்கு ஒரு பரிகாரம், அந்த கிரகத்துக்கு உண்டான தெய்வங்கள் நம்ம முன்னோர்கள் வழிவகுத்து போயிருக்காங்க. முன்னோர்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தானே, அவங்க சொல்லிட்டு போனது எல்லாமே நல்லது தானே. கண்டிப்பாக ஆராய்ச்சி பண்ணி அனுபவபூர்வமாக தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. சும்மாலாம் கண்ண முடின்னு யாரும் சொல்லிட்டு போகல. அப்போது அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரம், அதுக்கு உண்டான தெய்வத்துக்கு உண்டான பரிகாரம், இது இல்லாமல் தான தர்மம், இதுதானே சொல்லிட்டு வரேன் நான். இதுதான் பரிகாரம், இதுதான் எளிமையான பரிகாரம். இதை விட்டுட்டு நீங்கள் அவர் இதை சொன்னார், அதை சொன்னார், பெருசாக சொன்னார், நிறைய பணம் பண்ணிட்டேன், செலவு பண்ணிட்டேன், அதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எளிமையான பரிகாரம் தான் சொல்கிறேன். இந்த பரிகாரம் பண்ணால் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும். அதுதான் விஷயம். எப்பயுமே ஒரு விஷயம் சீக்கிரமாக நடக்கணும்னு தான் எல்லாருமே விரும்புவாங்க. அதுக்காக தான் இந்த பரிகாரம் என்ற முறை ஏற்படுத்தப்பட்டு, பரிகாரம் என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் இல்லை என்றாலும் இது ஏற்படுத்தப்பட்டிருக்கிற காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பலன்கள் விரைவாக கிடைக்கணுன்றதுக்கு தான் பரிகாரம். இந்த பதிவில் நான் சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒரு டவுட் இருந்திருக்கும், பரிகாரம் நிறைய ஜோசியர்கள் சொல்லிட்டாங்க, பரிகாரம்லாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது, நூலில் கிடையாது அப்படிலாம். அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். பரிகாரம் கிடையாது தான், இருந்தாலும் அந்த பரிகாரம் செஞ்சால் கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிற பலன் சீக்கிரமாக கிடைக்கும். அதுதான் மக்கள் விரும்புகிறாங்க. இப்போ உள்ள பாஸ்ட் லைஃபாக தானே. இப்போ யார் துரித உணவுன்னு சொல்கிற பாஸ்போர்ட்டில் தானே சாப்பிட்றாங்க. அப்புறம் அவங்க அந்த பரிகாரமும் அந்த பலனும் அவங்களுக்கு பாஸ்ட்டாக வரணும்னு தானே விரும்புவாங்க. அப்போ அவங்களுக்கு பரிகாரம் பண்ணுறதுனால தப்பு கிடையாது இல்லையா? அதனால் பரிகாரம் என்பது இல்லை என்று சொன்னாலும் கூட அந்த பரிகாரம் செய்தால் உடனடி பலன் கிடைக்கும் என்பதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. அதனால் நீங்கள் அதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு என்னெல்லாம் போய்ட்டு வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரை நான் வணங்குறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.